நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பிபிஎன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பி உள்ள மெஷின் ரைஸ் மில் உண்டு. அப்போ சில ஆட்களுக்கு வந்து இருக்கிற பிரச்சனை தான் சிவப்பு அரிசி வந்து சிவப்பு அரிசியாக தன்மையில் எடுக்கணும், அது வெள்ளையாகப்படாது. அப்போ அந்த நேரம் வந்து இந்த மாதிரி மெஷின் ஒன்று நீங்கள் எடுக்கிறேன்டா, இந்த மெஷின் ஒரு பக்கத்தில் ரப்பர் மில்லும் மறு பக்கத்தில் சாஃப்ட் மூலமாக வந்து வேலை செய்கிற இந்த மெஷின் உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். இது முக்கியமான மெஷின் உண்டு. நான் ஹெச்டிபி இன்ஜினியர் லங்கா இந்த பிரியதர்ஷனை கற்றுக்கிறேன். அப்போ உங்களுக்கு இந்த மெஷினுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். சைபர் ஏழு நாலு இருநூறு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை எந்த நே- வேண்டிய நேரம் தொடர்ந்து கொள்ளுவேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
යන්ත්‍ර ලොවේ විශ්වාසනීය නාමය H D B Engineering Lanka. කතා කරන්න බිංදුවයි හතයි හයයි බිංදුවයි හයසිය විස්සයි හත්සිය විස්ස..